பொறுக்கி பைய சீமான் வந்து ரெண்டு நாளா பெண்களை மிக ஆபாசமா கொச்சையா மோசமான பொறுக்கியா பேசிக்கிட்டு சுத்துறான். ஏம்பா பெண்களை பேசலப்பா, விஜயலட்சுமிங்கிற ஒரு பெண்ணை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு யாராவது காமெடி பண்ண வந்தீங்கன்னா, விஜயலட்சுமிங்கிற ஒரு பெண்ணை பேசினா என்ன, இல்லை ஒட்டுமொத்த பெண்களை பேசினா என்னடா வெண்ணைங்களாங்கிறா நாம கேட்க வேண்டியதா இருக்கு. இப்படி தொடர்ச்சியா பெரியார கொச்சையா பேச ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு பெண்களை ஆபாசமா கொச்சையா இழிவா பேசுற வரைக்கும் இன்னைக்கு சீமான் வந்து நின்றுருக்கான் நின்றுருக்கான் தான். சரிங்களா? இப்போ இந்த பொறுக்கி பைய சீமானுக்கு வீரப்பன் மகள், எந்த வீரப்பன் கேக்குறீங்களா? அதே சந்தனக்க சந்தனக்காடு வீரப்பன் மகள் தான். வீரப்பன் மகள் வந்து காவல் நிலையத்துல வக்காலத்து வாங்க போறாங்க. சீமானோடவே நானும் கூட வருவேன்னு அடம் பிடிக்கிறாங்க, சின்ன குழந்தை முட்டாய்க்கு அடம் பிடிக்கிற மாதிரி. ஏன் அப்படின்னு கேட்டா, எங்க அப்பாவை தான் கொண்டு போட்டீங்க, அமுச்சிட்டீங்க, முடிச்சிட்டீங்க, இப்போ எனக்கு இன்னொரு அப்பா மாதிரி சீமான் அப்படின்னு வீரப்பனோட மகள் சொல்றாங்க. எங்க வந்து நின்றுருக்கு பாத்தீங்களா? இந்த பொறுக்கி பையன், இந்த கேடுகட்ட எச்ச பொறுக்கி சீமான் வந்து வீரப்பனோட மகளுக்கு அப்பா மாதிரியா? சரி விடுங்க. வீரப்பனோட மகள் சீமான அப்பா மாதிரின்னு சொல்றதுக்கான காரணம் யார் தெரியுங்களா? வேற யாரு, நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் தான் இதுக்கும் காரணம். என்னப்பா இது புதுசா இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? என்னங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும். என்ன உங்க உங்க மனநிலை என்ன? விருப்பம் இல்லாமல் ஒரு பெண்ணை அட கடத்திட்டு போய் நீங்கள் வன் வலுக்கட்டாயமாக புணர்ந்தால் தான், வன்புணர்வு வச்சா தான் அது குற்றம். நீங்கள் விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சொல்லுங்கள். இவங்க வந்து என்னை சார்ந்தவங்ககிட்ட சொல்லி சொல்லி அழுகுறாங்க. அந்த செய்திகள்லாம் இருக்கு உங்களுக்கு வேணா. அப்புறம் நான் வேணா அது நாகரிகங்கிறது நான் வெளியில்லை, அது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. சரி இப்போ சரி என்ன செய்யலான்னு, சரி ஏதாவது உதவி விடுங்க. இப்போ அந்த மாதிரி நிறைய பேருக்கு நாங்கள் உதவுறோம். சரி அது உதவி விடுங்க, என்ன நாங்கள் செத்து போயிடுவோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு யாரும் இல்லை அப்படிங்கும்போது சரி சரி உதவி விடுங்க. அது ஒரு ரெண்டு மூணு மாதம் உதவுனாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து புகார் அளிச்சோடனே அது நின்றுச்சு. ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நடிகை இவ்வளோ காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவாக ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்கள் எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. நீ
இந்த சீமானுங்கிற பொறுக்கி விஜயலட்சுமியோட இருந்தது, வாழ்ந்தது, அது குறித்து விஜயலட்சுமி கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, வாபஸ் வாங்குறது, வந்து போறது, வீடியோ வெளியிடுறது எல்லாமே ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அறிஞ்ச விஷயம்தான். விஜயலட்சுமியோட வாழ்ந்ததை இருந்ததை எல்லாம் வீடியோ ஆதாரமாவே விஜயலட்சுமி வெளியிட்டாங்க. இந்த தமிழ்நாடு முழுக்கவுமே பொண்டாட்டி மாமா கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன் அப்படின்னு இந்த கேடு கெட்ட பொறுக்கி பைய பேசினதை எல்லாரும் பார்த்தோம் தான். அவன் கூத்த பார்த்து காரி துப்புனோம் தான். இப்படி வீடியோ ஆதாரம் இருந்தும் கூட இந்த பொறுக்கி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தான் அப்படின்னா, எனக்கு அவ யாருன்னே தெரியாது, அவங்களுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைன்னுலாம் உருட்டிக்கிட்டு இருந்தான். காவல்ல காவல் நிலையத்துக்கு ஆஜராக கூப்பிட்டா ஐயோ தம்பிகளே சொந்தங்களே என்னை காப்பாத்த வந்துருங்கன்ட்டு வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போட்டு கூட்டமா போய் நின்று கத்திக்கிட்டு இருப்பானுங்க. அதே தான் நேத்தும் காவல் நிலையத்துல பண்ணானுங்க. அவனோட வழக்கறிஞர்கள்லாம் அவனுக்கு ஒருவேளை அறிவுரை கொடுத்துருக்கலாம். அதனால என்ன பண்றான் அப்படின்னா, ஆமா நான் விஜயலட்சுமியோட இருந்தேன், ஒன்னா இருந்தோம், எல்லாமே நடந்துச்சு அப்படிங்கிறத ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்டு என்ன திருட்டு வேலை பண்றான் அப்படின்னா, விஜயலட்சுமியை குற்றவாளியா மாத்துறான். நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஒத்துழைச்சி அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் ஒன்னு சேர்ந்து வாழ்ந்தோம், எல்லாம் தெரிஞ்சுதான் அவ என் கூட வந்து, நான் சொல்லல, பச்சையா இந்த பொறுக்கி பையனே பத்திரிகையாளர்கள் முன்னாடி சொல்றான், அவ பணத்துக்காக தான் என் கூட வந்தா, ஆஹ் ரெண்டு பேரும் ஒத்துழைச்சுதான் அவ பணத்துக்காக தான் என் கூட படுத்தா படுத்தா பணத்தை வாங்கிட்டு போயிட்டா அப்படின்னு இந்த பொறுக்கி பையனே சொல்றான். நாம சொல்லல, நாம இதுல ஆஹ் எந்த கருத்தையும் ஒளிந்து திணிக்க வரல. ஒவ்வொரு தடவை பத்திரிகையாளர் சந்திப்பிலும் என்ன கொச்சையா பேசுறான், ஆபாசமா பேசுறான். என்ன வயசுக்கு வந்த பொண்ணை நான் சோளக்காட்டுக்குள்ள கொண்டு போய் கற்பழிச்சிட்டேனான்னு பேசுறான் இந்த பொறுக்கி. இந்த தமிழ்நாட்டோட வரலாறு எப்படி இருக்குன்னா, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை கற்பழிப்பு கற்பழிப்புன்னு பத்திரிகைகள் எழுதியிருந்ததை கூட முற்போக்குவாதிகள், பெரியாரியவாதிகள், முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள், பகுத்தறிவுவாதிகள் எல்லாம் பேசி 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 அது கற்பழிப்பு இல்லை, அது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறத அந்த அந்த மனமாற்றத்தை சிந்தனையில எழுத்துல அந்த மனமாற்றத்தை தொடர் பிரச்சாரத்தின் மூலமா கொண்டு வந்திருக்காங்க. ஏம்பா கற்பழிப்புன்னா என்ன, வன்கொடுமைன்னா என்ன, அதனால என்ன ஆயிட போகுதுன்னா, கற்பழிப்பு அப்படிங்கிறது பெண்ணுக்கு மட்டுமே சொந்தமானது, பெண்ணை அடிமையாக்குறது, பெண்ணை குற்றவாளியாக்குது. அந்த வார்த்தை இரு பாலினத்திற்கும் பாலினத்துக்கும் இல்லை, ஆணுக்கு. அதாவது ஒரு விஷயம் இருக்கு, ஒரு விஷயத்தை இழக்கிறதோ அடையிறதோ இருக்கு அப்படின்னா அது ரெண்டு பேருக்கும் இருக்கணும். ஆனா கற்புங்கிறது பெண்ணுக்கு மட்டுமே திணிக்கப்படுது, கற்புங்கிற ஒண்ணு இல்லை, அது பெண்களை அடிமையாக்குதுன்னு தொடர்ந்து பிரச்சாரத்தின் மூலமா இந்த தமிழ்நாட்டுல ஒரு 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 பொது மனநிலையை மாத்திருக்கு இந்த பகுத்தறிவு மண். ஆனா இந்த பொறிக்கு பையன் மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்றான் பத்திரிகையாளர்களுக்கு முன்னாடி, ஆமா நான் இப்பதான் சமஞ்ச பொண்ணை தூக்கிட்டு போய் கற்பழிச்சிட்டேன்னா, கல்லூரி படிக்கிற பொண்ணை தூக்கிட்டு போய் கற்பழிச்சிட்டேன்னா, அவளா வந்தா படுத்தா போனான்னு ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்புலையும் ஒவ்வொரு முறையும் மறுபடியும் மறுபடியும் இந்த பொறுக்கி பையன் பண்ண புறம்போக்குத்தனத்தை நியாயப்படுத்தி நியாயப்படுத்தி நியாயப்படுத்தியே பேசிக்கிட்டு இருக்கான். அது ஒண்ணும் இல்லை, அது சாதாரணமான விஷயம்தான். என்னதான் ஆனாலும் பொம்பளை தான் அடங்கி போயிருக்கணும், என்னதான் ஆனாலும் அவ பொம்பளை வெளியே பேசக்கூடாது, என்னதான் ஆனாலும் நான் ஆம்பளை, நான் போய் என்ன பொறுக்கி புறம்போக்கு வேலை பண்ணியிருந்தாலும் அதை நான் தைரியமா வெளியே சொல்லிப்பேன், தைரியமா அதை நார்மலைஸ் பண்ணுவேன், பத்திரிகையாளர்கள் முன்னாடி சொல்லுவேன், பொதுமக்கள் முன்னாடி சொல்லுவேன். நான் என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் என்னால் வெளியே சொல்ல முடியும், நான் ஆம்பளை. ஆனா நீ பொம்பளை, நீ எப்படி இதை வந்து பொதுவெளியில பேசுவ, பேச முடியும் அப்படிங்கிற மனநிலையில தீவிர ஆணாதிக்க வெறியேறி போன புறம்போக்கா இவன் வந்து பொது பொது வெளியில பேசிக்கிட்டு இருக்கான். இந்த வீரப்பன் மகளையும் கூட வச்சுக்கிட்டு இவன் என்ன சொல்றான், கற்பழிச்சிட்டனா, சோளக்காட்டு கூட்டு போயிட்டனா, கல்லூரி படிக்கிற பெண்ணை கற்பழிச்சிட்டனா அப்படின்னு சொல்லிட்டு கேடு கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கான். வெக்கமே இல்லாம அதுவும் உட்கார்ந்துக்கிட்டு பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்கு கூட. இது கூட உட்கார்ந்து பல்ல இழிச்சது பத்தாதுன்னு சொல்லிட்டு காவல் நிலையத்துக்கு இந்த பொறிக்கு புறம்போக்கு பண்ண வேலைக்கு காவல் நிலையத்துக்கு வேற போயிட்டு, ஐயோ அவர் எங்க அப்பா எங்க அப்பாவை தான் கொண்டு போட்டீங்க, எங்க அப்பா மாதிரி இருக்கிறாரு, இவரையும் கூட இவர் இருக்கிறது உங்களுக்கு பொறுக்கலையா, தமிழனா இருக்காரு, ஏன்டா வாயில் நல்லா வருது, தமிழனா இருந்தா எந்த புறம்போக்குத்தனம் பண்ணாலும் தமிழன்ல கொலை கொலை பண்றவன் இல்லையா, தமிழன்ல கொள்ளையடிக்கிறவன் இல்லையா, தமிழன்ல திருடுறவன் இல்லையா, தமிழனை தமிழனே சுரண்டுறவன் இல்லையா, அதுக்குன்னு தமிழன் பண்ணிட்டான்னு எல்லாத்தையும் தமிழன் ஆ தமிழன் ஆ தமிழன் சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏத்துக்க முடியுமா?
தமிழ்நாட்டுல ஒரு தமிழனுக்கு உரிமை இல்லைன்னா அப்புறம் என்ன? எங்க அப்பனை ஒழிச்சீங்க. அடுத்தது ஒருத்தர் தலை முன்னாடி வந்து பேச ஆயிரம் மணி.
போங்க, நான் மைக்கு எப்படியாவது போங்க.
இந்த அம்மா இது வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிறது ஒன்றும் புதுசு இல்லை, அதுக்கு முன்னாடி பாஜகவிலே இருந்திருக்கு, பிஜேபியிலே இருக்கிற அளவுக்கான கேடுகட்டு போய் தான் இது சுத்திக்கிட்டு இருக்கு. எங்கெல்லாம் தனக்கு முக்கியத்துவம் கிடைக்குமோ, தனக்கு வருமானம் கிடைக்குமோ, அதனால ஏதாவது லாபம் கிடைக்குமோ அப்படி சுத்திக்கிட்டு இருக்காங்க வீரப்பன் மகள். வீரப்பன் மகள்னு சொல்லியே இவங்களை கொச்ச வீரப்பனை கேவலப்படுத்துறதா இருக்கு. வீரப்பனை அப்படி ஒன்றும் தன்மானத்தை சுயமரியாதை இழந்த ஒரு மனுஷனா பொதுவெளியில அறியப்படலை. அப்படி இருக்கும்போது இந்த மகள் இந்த சூழலுக்கு ஏன் நம்ம இதில் பாமகவை குற்றம் சாட்டுறோம் அப்படின்னா, இன்னைக்கும் இன்னைக்கும் காடு வெட்டி குருவா இருக்கட்டும் இல்ல வீரப்பனா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேராலையும் இவங்க ரெண்டு பேர் புகைப்படத்தாலையும் இவங்க ரெண்டு பேர் பேரை சொல்லியும் ஏதோ ஒரு வகையில லாபம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கிற கட்சி எது அப்படின்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். இன்னைய வரைக்கும் அதுல துளி அளவு சந்தேகமே இல்லை. அதை யாருமே நம்ம கருத்தை ஏற்கிறவங்களா இருந்தாலும் சரி, எதிர்க்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளை திட்டுறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த இதை நீங்க ஏத்துப்பீங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய பார்த்துக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் யார் இருக்கு? அவங்களால யார் லாபம் சம்பாதிக்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கா இல்லையா? அப்படி இருக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி வீரப்பன் குடும்பத்தை கைவிட்டதன் காரணமா தான் இன்னைக்கு வேறு வழி இல்லாம தனக்கு ஏதோ ஒரு அங்கீகாரம், சின்ன ஏதோ ஒரு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால எந்தெந்த கட்சி கருத்தியல் மண்ணாங்கட்டி விளக்கண்ணன் எதுவும் இல்லாம எந்த கட்சி தன்னை பயன்படுத்திக்க முற்பட்டாலும் அங்க போய் தன்னோட வீரப்பன் மகள்ங்கிற அந்த அடையாளத்தை அவங்களுக்கு கொடுத்து அதன் மூலமா சின்ன சின்ன லாபத்துக்காகெல்லாம் விலை போய்கிட்டு இருக்காங்க வீரப்பன் மகள். அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்கள தன் கட்சியில சேர்த்துக்கிறதோ இல்லை சேர்க்காம விட்டோ கூட தனிப்பட்ட ரீதியிலாவது அவங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உதவி செஞ்சிருக்கணும், அவங்க குடும்பத்தை பார்த்துருக்கணும், அவங்க வாழ்வாதாரத்தை உறுதி செஞ்சிருக்கணும். அதே போலதான் காடுவெட்டி குருவுக்கும் சரி, காடுவெட்டி குருனால நூறு சதவீதம் இருநூறு சதவீதம் ஆயிரம் சதவீதம் இன்னைக்கும் லாபம் அடைஞ்சிட்டு இருக்கிறது. குரு பேரை சொல்லி இளைஞர்களை பாட்டாளி மக்கள் கட்சி பக்கம் ஒருங்கி ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கிறது ராமதாசும் அன்புமணி ராமதாசும். ஆனா இன்னைக்கு அவங்களோட குடும்பமும் நடுத்தெருவில் நிற்குது. இப்படி உங்களை தூக்கி விட்ட, உங்களை வளர்த்து விட்டு, இன்னைக்கும் வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கிறவங்களோட குடும்பத்தையே நீங்க நடுத்தெருவில் நிக்க வச்சுட்டு நீங்க மட்டும்தான் உங்க தலைமுறைகளை வ வளர்த்துக்குவீங்க, வயிறு வளர்த்துப்பீங்க, நீங்க மட்டும்தான் சொத்து சேர்த்துப்பீங்க, இன்னும் நூறு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைப்பீங்க அப்படின்னா அது எந்த விதத்துல நியாயம்? இன்னைக்கு நீங்க அந்த குடும்பங்களை சரியா பார்த்திருந்தீங்கன்னா வீரப்பன் மகள் இன்னைக்கு அந்த எச்சப்பொறிக்கு சீமான் பக்கத்துல போய் உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. அவனுக்காக போய் ஸ்டேஷன் முன்னாடி டிராமா பண்ணிருக்க மாட்டாங்க. இதுக்கு முழு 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 காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் தான். அதுல மாற்று கருத்தே இல்லை. இன்னைக்கு இந்த பொறுக்கி பையனுக்கு வீரப்பனோட மகள் வீரப்பனோட மகள் வந்து சீமான பொறுக்கி பையனை அப்பா மாதிரி சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்ததுக்கு முழு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி தான். இதோட கூட பாருங்க, இந்த பொறுக்கி பையன் பெரியார பேசும்போது இந்த பாஜக காரன்லாம் கொண்டாட்டத்துல இருந்தான். குருமூர்த்தியா இருக்கட்டும், எச்சக்கல ராஜாவா இருக்கட்டும், இல்ல இந்த தமிழிசை, இந்தி இசை, டெல்லி இசை அந்த அவங்களா இருக்கட்டும், எங்க தீம் பார்ட்னருங்கிறான், எங்க கொள்கையில ஒத்து போயிட்டாங்கிறான், அர்ஜுன் சம்பத்தா இருக்கட்டும் எங்க கூட சேர்ந்துட்டாருங்கிறான், அவரை வரவேற்கிறோன்றான், அவர் தைரியமா பேசுறாருங்கிறான். இன்னைக்கு எங்கடா போனீங்க நீங்க? இதுக்கு வந்து நியாயம் பேச வேண்டியதானே நீங்க? இன்னைக்கு அந்த மகளிர் சங்கங்கள் எங்க போச்சு? மீட்டு அமைப்புகள் எங்க போச்சு? குஷ்பு எல்லாம் என்ன உட்காந்து புடுங்கிட்டு இருக்காங்க? இந்த சமூகம் பெண்களுக்கு எதிரான செயலை எப்படி வேடிக்கை பார்க்குது, பெண்களுக்கு எதிரான செயலை ஒரு பொறுக்கி எப்படி நார்மலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்குங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.